Welcome to QB365. நம்ம கொஷின் பேங்க் சாஃப்ட்வேரில் 6th to 12th all study materials and videos upload பண்ணியிருக்கோம். ஃப்ரீயாக இருக்கும்போது ரெஃபர் பண்ணி பாருங்கள். நியூவாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது 10ஆம் வகுப்பு கணிதம் முக்கோணவியலில் முக்கியமான 2 மதிப்பெண் மற்றும் 5 மதிப்பெண் மற்றும் 8 மதிப்பெண் வினாக்கள் விடையுடன் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மொத்த மதிப்பெண் 80. 2 மதிப்பெண் வினாக்கள் தான் ஃபஸ்ட்டு பார்க்க போகிறோம். மொத்தம் 9 கேள்விகள் இருக்குது. ஒரு ஒரு கொஷினுக்கு 2 மதிப்பெண், மொத்தம் 18 மதிப்பெண். 1 முதல் 2 வரிகளில் தான் இருக்கும் விடைகள். ஃபார்முலாஸ்லாம் ஒர்க் அவுட் பண்ணி பாருங்கள். ஒவ்வொரு தொகைகளுக்கும் ஃபார்முலாஸ் மாறும். அதனால் ஃபார்முலாஸ்லாம் 1 or 2 times நல்லா எழுதி பாருங்கள். ஆறாவது கொஷின்ஸ் போய்கிட்டு இருக்கு. டயக்ராம்ஸ்லாம் ஒர்க் அவுட் பண்ணி பாருங்கள். ஆல்ரெடி நம்ம சேனலில் முந்தைய ஆண்டு வினா, மாதிரி வினாக்கள், படைப்பு கேள்விகள், முக்கியமான கேள்விகள்லாம் அப்லோட் பண்ணியிருக்கோம். செக் பண்ணி பாருங்கள். 1 முதல் 2 முறை நல்லா கொஷினை ரீட் பண்ணி பாருங்கள். சமச்சீர் கல்வி, மெட்ரிகுலேஷன்ஸ் ரெண்டு கல்விக்கும் தான் நம்ம அப்லோட் பண்ணிக்கிட்டு இருக்கோம் வீடியோஸ்லாம். இப்போ 5 மதிப்பெண் வினாக்கள் பார்த்துக்கிட்டு இருக்கோம். மொத்தம் 6 கேள்வி கேட்டிருக்காங்க. ஒரு ஒரு கொஷினுக்கு 5 மார்க், மொத்தம் 30 மார்க்கு பார்க்க போகிறோம். கொஸ்டினை ஒரு முறை 2 முறை நல்லா வாசித்து பாருங்கள். ஒன் பை ஒன்னாக விடையை செக் பண்ணிட்டே வாங்க. 1 மதிப்பெண் வினாக்கள், 2 மதிப்பெண் வினாக்கள், 3 மதிப்பெண் வினாக்கள் மற்றும் 5 மதிப்பெண் வினாக்கள்லாம் ஆல் சப்ஜெக்ட்டுக்கும் அப்லோட் பண்ணியிருக்கோம். செக் பண்ணி பாருங்கள். முக்கியமான பாடத்துக்கு வினா மற்றும் விடையுடன் அப்லோட் பண்ணியிருக்கோம். நல்லா கவனமாக படிங்க. அப்போ தான் எக்ஸாமில் நல்ல மதிப்பெண் எடுக்கலாம். தொடர்ந்து நம்ம சேனலை பாருங்கள். இந்த மாதிரி நெக்ஸ்ட்டு அடுத்த பாடத்துக்கும் நம்ம அப்லோட் பண்ணுவோம். கண்டினியூவாக வாட்ச் பண்ணுங்கள். இங்கிலீஷ் மீடியம், தமிழ் மீடியம் ரெண்டு போர்டுக்கு தான் நம்ம அப்லோட் பண்ணிக்கிட்டு இருக்கோம். இங்கிலீஷ் மீடியம் ஆல்ரெடி அப்லோட் பண்ணியிருக்கோம். இப்போ தமிழ் மீடியத்துக்கு அப்லோட் பண்ணிக்கிட்டு இருக்கோம். செக் பண்ணி பாருங்கள்.
கேள்வி மற்றும் விடையுடன் அப்லோட் பண்ணுறது யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இது மாதிரி ஆல் சப்ஜெக்ட்டுக்கும் அப்லோட் பண்ணுறோம். 8 மதிப்பெண் வினாக்கள் தான். 4 கேள்வி கேட்டிருக்காங்க. ஒரு ஒரு கேள்விக்கும் 8 மார்க். இந்த வீடியோ உங்களுக்கு மெட்டீரியலாக வேணும்னா கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள், நாங்கள் அப்டேட் பண்ணுறோம். 18வது கொஸ்டின். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணால் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். Once again thank you for வாட்சிங் QB365.